வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் முதன் முதலாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் அமைங்க. செந்தில்குமார் real estate. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம செம்பட்டிக்கு அருகாமையில் பாளையங்கோட்டை அப்படின்ற இடத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு, மூணு ஓனருங்க. அதாவது அண்ணன் தம்பி பங்கு மூணு பேர். கட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்லாம் ஒரு இரநூறு அடி முந்நூறு அடிக்குள்ளேயே தண்ணி வந்துருங்க. கட் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க இந்த இடம். கட் ரோடு பேஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு நானூறு அடிக்கு பக்கம், நானூறு நானூற்றம்பது அடி வருங்க. இந்த ரோடு வந்து புதுசாக இப்போ போட்டிருக்காங்க பாருங்கள். லேண்டு இதுதான், சுத்த செவல் மண்ணுங்க. மண்ணை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்த கிராவலு கிராவல் இல்லைங்க, இது நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய மண்ணு தான். பக்கத்தில் பாருங்கள், அந்த தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது பாருங்க. தென்னையெல்லாம் வச்சா நல்லா இந்த மண்ணுக்கு நல்லா வருங்க. வேறு எந்த வெள்ளாமை வச்சாலும் வருங்க. தக்காளி, வெங்காயம் இப்படி எல்லாமே வச்சாலும் நல்லா இருக்கும். கிணறு இல்லை, போர் இல்லை, சர்வீஸ் இல்லை, எம்டி லேண்டு தான். இதுக்கு விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ரோடு வந்து புது ரோடுங்க, நல்லாயிருக்கு. கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா எங்களை கா தொடர்பு கொள்ளுங்கள். விசிட் பண்ணுறவங்கள நேராக இடத்துக்கே கூட்டு போய் இடத்த காமிக்கிறோம், வாங்கி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.